ஹாய் ஹலோங்க, எல்லாருக்கும் மதியம் வணக்கம். நான் வந்து வீடியோ சரியாக போடுறதில்ல இப்போ. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை. அதுவும் இல்லாமல் சளி நல்லா பிடிச்சிக்கிட்டு உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால வீடியோ சரியாக எடுக்க முடியல. இப்போ வந்து இந்த வீடியோ ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லைவும் வந்து சரியாக போடுறது கிடையாது. ஏதோ ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி எடிட் பண்ணி ஏதோ ஒன்று போடுவேன். அதான் லைவு போட்டாவே இப்போ என்னான்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேட் கமெண்ட் வருது. ஏன் நான் என்ன கேட்குறேன்னா, அந்த பேட் கமெண்ட் போடுறதுனால போடுறவங்களுக்கு உங்களுக்குலாம் என்ன வரப்போகுது நான் கேட்குறேன். உங்கள் வீட்லேயும் லேடிஸ் இருப்பாங்க சரிங்களா? அந்த மாதிரி பேட் கமெண்ட் போட்டு ஒருத்தவங்க மனசை காயப்படுத்துறதுல உங்களுக்கு என்ன வரப்போகுது நான் தான் கேட்குறேன். இதில் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்மளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். எவ்வளோ சின்ன சின்ன யூடியூபர் இருக்காங்க இதில். அவங்களாம் வந்து நமக்கும் கை கொடுக்கும். வீட்டில் இருந்துட்டு வேலைக்கு போக முடியாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து சரி நம்மளும் இதில் வந்து பத்து ரூபா சம்பாதிக்கலாம் தான் வராங்க. நீங்கள் வந்து தேவையில்லாமல் எல்லாருக்கும் பேட் கமெண்ட் போட்டு அவங்கவுங்க குடும்பத்தை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒருத்தவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்துறது எவ்வளோ பெரிய பாவம்னு அது வந்து உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அதுமாரி எத்தனையோ பேர் வந்து இந்த கஷ்டத்தினால நம்ம வந்து கொஞ்சம் இந்த யூடியூப் சேனலில் வந்து ஆரம்பித்து நம்ம வீடியோ போடுவோம் தான் போடுறாங்க. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, யாருக்கும் தயவு செய்து வந்து யாரை பற்றியும் பேசாதீங்க. யாருக்கும் வந்து மன மன உடைச்சல் ஆகிற மாதிரி பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. நான் நிறைய யூடியூப் சேனலில் பார்க்குறேன், நிறைய பேருக்கு பேட் கமெண்ட் அப்படி தான் பண்ணி வச்சுருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியலனாலும் பேட் கமெண்ட்ஸ் யாருக்கும் பண்ணாதீங்க. அவங்கவுங்க நிலமையில இருந்து பார்த்தா தான் தெரியும் அதோடைய என்ன கஷ்டம்னு. இப்போலாம் என்ன நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நான் அவங்க என்ன யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, யூடியூப் சேனலில் சம்பாதிக்கிறாங்க, பணம் எடுக்கிறாங்க. யூடியூப் சேனல் வச்சு நடத்துறதுல எவ்வளோ கஷ்டங்கிறது அது உள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா வீடியோ போட்டு எடிட் பண்ணி அதுவும் ஒரு வேலை தான் சரிங்களா? அதனால் அதை தப்பாக யாரும் பேசாதீங்க. எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறவங்களாம் இதில் இருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், யாருக்கும் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.